வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான். இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ரணக்கல்லி. நம்ம அந்த இலைகள் மூலிமா பதியம் பண்ணலாம்ல இது. ஸோ இது உற்பத்தி பண்ணுறதே பார்த்துட்டிங்கன்னா இலைகள் மூலிமா உற்பத்தி பண்ணுறது தான். அந்த இலைகளை வந்து போட்டு வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி இப்போ தான் கவனிக்கிறேன், நமக்கு வந்துட்டு அது வந்து செடியாக வந்து உருவாகியிருக்கு. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா வெறும் ஒரு இலை கிடச்சிது அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி இதோட இலை சைஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த சைஸுக்கு வரும். ஸோ இந்த இலை கிடச்சிது அப்படின்னா கூட போதும். இதை வச்சிங்க அப்படின்னா இதுலேருந்து நம்ம எக்கச்சக்கமான செடிகளை வந்து உருவாக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து இதுக்கு நல்லது, ஸ்டோன், கிட்னி ஸ்டோனுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த செடி கிடச்சதுன்னா வாங்கி வளருங்க. உங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு செடி. அவசியமாக நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய மூலிகையில் இதுவும் ஒன்று. ஸோ நம்ம வந்து குழந்தைகளுக்காக துளசி, கற்பூரவள்ளி அதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதே வரிசையில் இதுவும் வந்து வைங்க. இதுக்கு வந்து பெருசாக இடம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஸோ ஒரு சின்ன தொட்டியில் நம்ம ந நர்சரி தொட்டிகளில் வருது இல்லையா. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு செடி வாங்கிட்டு வந்திருப்போம். அது வந்து சின்ன ஒரு சில செடிகள்லாம் வந்து பிளாஸ்டிக் தொட்டியில் தருவாங்களே, ஒரு ஆறு இன்ச் தொட்டியில். அந்த தொட்டி இருந்தாலே போதும். அந்த தொட்டியில் இது சூப்பராக வளரும். ரொம்ப முக்கியமான மூலிகை. நிறைய பேர் வந்து இதை தேடி அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய மூலிகை. கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சு வளருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட யாரோ ஒருத்தருக்கு வந்து என்னைக்காவது யூஸ் ஆகலாம். ஸோ இது வந்து மகிழம்பூவோட விதைகள் மூலிமா உற்பத்தி பண்ண செடி. ஸோ நாலு விதை போட்டேன், அதில் வந்து மூணு விதை வந்து முளைச்சிருச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளருது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக வளரக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் இது பூ பூக்குது அப்படிங்கும்போதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட ஸ்மெல் அப்படிங்கிறது. ஸோ எப்போ போட்டது, கிட்டத்தட்ட நம்ம பிப்ரவரி மார்ச் அந்த டைமில் போட்டது. இப்போ தான் வந்துட்டு இலை முதல் இலை விட்டுருக்கு, அதாவது மூணாவது இலை விட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு இலைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து தான் இந்த விதை இந்த இலை வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அடுத்த ரெண்டு செடிகளும் வந்துட்டு குட்டியாக இலைகள் துளிர் வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்குது. ஸோ இந்த விதைகள் வந்து இப்போது நிறைய இடங்கள்ல வந்து கிடைக்கிது. கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக போட்டு வளருங்க. ரொம்பவே மருத்துவ குணம் கொண்ட ஒரு பூச்செடிகளில் அதுவும் ஒன்று. அதோட பூவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதோட வாசமுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நலங்கு மாவு, சீயக்காய் தூள் இதெல்லாம் அரைக்கும் போது போடலாம். ஸோ அதே மாதிரி சர்மம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த மகிழம்பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பவளமல்லி இப்போ தான் வந்து துளிர் வச்சிருக்கு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதில் வந்து கண்டினியூஸாக பூக்கள் வச்சுட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் அப்படியே அந்த வெயிலில் வந்துட்டு கொஞ்சம் கேப் எடுத்துகிட்டு ஸோ மறுபடியும் துளிர் வச்சுட்டே இருக்குது. ஸோ இந்த செடிகள் எல்லாமே வந்துட்டு நம்ம ஒன்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அதை பற்றி கவலைப்படவே வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு ரெகுலராக. ஸோ இப்போ இந்த துளிர் எல்லாமே வந்துட்டு வளர்ந்துச்சுன்னு வைங்களேன். ஸோ அதுக்கப்புறமா ரெகுலராக நமக்கு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப வாசனையான ஒரு பூச்செடியும் கூட. ரெகுலராக பூக்கள் அப்படிங்கிறது கொடுக்கணும், ரெகுலராக உங்களுக்கு பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பூச்செடிகளை வந்து வளர்த்து பாருங்கள்.
ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சிகப்பு கீரை. இது வந்து செங்கீரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வந்து ஒரு விதையிலிருந்து இந்த மாதிரி செடிகளை வந்து உருவாக்குனது. ஸோ அந்த ஒரு விதையை வளர்ந்து அதுலேருந்து விதைகள் எடுத்து உருவாக்குனது. ஸோ இப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு மழை வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ மழை தூறுது, ஒரு சில இடத்துல நல்ல கனமழையுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு மழை வருது அப்படிங்கும்போது ஒரு விதை பேக்கெட்டு கீரை விதைகள் ஏதாவது கிடச்சிது அப்படின்னா வாங்கி தூவி விடுங்க. ரொம்ப நல்லாவே ஈல்டு கொடுக்கும். ஸோ நமக்கு வெயிலில் வளரும்போது தான் அந்த பூச்சி தொந்தரவு இருக்கும். ஆனால் இந்த அந்த மழை சீசன் வரும்போது பெருசாக தூத்தி பூச்சி தொந்தரவு வந்து இருக்காது. ஸோ கண்டிப்பாக இருந்துச்சு ஏதாவது ஸ்டாக் பழைய விதைகள் ஏதாவது ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் தூவி விடுங்க. ரொம்ப நல்லாவே வந்து சீக்கிரமாக முளைச்சி வரும். ஸோ வெளியில் நம்ம இந்த கீரை வாங்கினோம் அப்படின்னா ஒரு கட்டு வந்து குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா அப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இதுக்கான ரேட் அப்படிங்கிறது மாறுது. ஸோ உங்கள்கிட்ட விதைகள் பேக்கெட் இருக்குது அப்படின்னா தூவி விடுங்க. இல்லை விதை வெளியில் வாங் வெளியில் வாங்கி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெந்தயக்கீரை, கொத்தமல்லி இந்த மாதிரியான விதைகளை வந்து தூவி விடுங்க. ரொம்ப சூப்பராகவே இந்த மழைக்கு வந்து முளைச்சி வரும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு மழை வருது அப்படிங்கும்போது ஸோ அந்த மழையை வந்து கொஞ்சமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த மழை தண்ணீரை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸோ மறு நீங்கள் விதைகள் விதைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த விதைகளை வந்து தண்ணியில் மழை தண்ணியில் வந்து ஒரு நாள் ஊற வச்சு அதை வந்து நீங்கள் பதியம் வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து முளைச்சி வரும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.